கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானத்தை கேட்கும்போது இது வந்து நல்லாகிற மாதிரி கூட இருக்கும். நான் சொல்கிறேன், பதில் வாங்க முடியும். விலை எதுன்றது தான் பிரச்சனை. விலை விற்கிறல்ல, அது எவ்வளோ, அது எது, அதான் பிரச்சனை. அப்போ விலை கொடுத்து வாங்க முடியுமானா, இந்த உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாதது ஒன்றுமே இல்லை. ஆனால் விலையாக எதை வைக்க போகிறன்றது தான் பிரச்சனை. விலையா எதை வைக்க போகிறது தான். ஒரு விபச்சாரிக்கிட்ட நீங்கள் படுத்து எழுந்ததுக்கு காசு கொடுக்குறீங்க. ஒரு விபச்சாரிக்கிட்ட என்ன பண்ணுறீங்க? படுத்து. இப்போ சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்குனீங்களா இல்லையா? வாங்கினீங்க. எய்ட்ஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷம் வாங்கிட்டு வந்தீங்க, போனஸாக எய்ட்ஸ் வந்துக்குது. வாங்கும்போது தெரியல உங்களுக்கு. அப்புறமா என்ன ஆகுது? ஒரு வாங்க போனது எதை? சந்தோஷம். வாங்கின்னு வந்தது எதை? இப்போ சந்தோஷம் வாங்கிட்டேனா இல்லையா? சந்தோஷம் வாங்கிட்டேன், கூடவே வேறு ஏதோ வீடி எய்ட்ஸு ஏதோ ஒன்று வாங்கிட்டேன். இப்போ விலை கொடுத்து வாங்க முடியுமா முடியாதா? முடியும். விலை கொடுத்து வாங்க முடியும். காமத்தை அல்லது காமம் சார்ந்த இன்பத்தை கூட தப்பாக நடத்து இருக்குது, வராமல் கூட போயிடும். அப்படி தானே? ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகிறத விட ஒரு ஆம்பளை கூட பார்த்து ஒரு புள்ள பெற்றுன்னு பிள்ளைய வாங்கிட்டா ஒரு பொம்பளை. இப்போ காமத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாலா இல்லையா? இப்போ எய்ட்ஸ் வாங்கினாலா புள்ள வாங்கினாலா? ஃபெர்டிலிட்டி சென்டரில் பயங்கரம் 4 லட்சம் 5 லட்சம் இது ஒன்றுமே இல்லை. சந்தோஷமாகவும் வந்துட்டா, புள்ளையும் பெற்றுட்டா. இப்போ போனஸாக புள்ள கட்சிக்குது. இப்போ விலை கொடுத்து வாங்கிக்கிறாளா இல்லையா? போனஸாக என்ன கட்சிக்குதே? வரமா சாபமா? ஒரு பொருளை ஒன்று தான் ஒன்றுக்காக நான் வாங்கினாலும் கூட பக்கத்தில் ஒன்று ஒன்று பக்க விளைவுகளாக நல்லதும் கிடையாது, நேரடியாக ஒரு விஷயமோ இது. ஸோ காமத்தை தூக்கிறதுக்கு காசு கொடுத்து வாங்க முடியும்னா ஞானத்தை ஏன் வாங்க முடியாது? முடியும், முடியும். எப்போ அப்படின்னா அந்த பொருள் தரமானதா இல்லையான்னு உனக்கு தெரிஞ்சா, ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சா, அது எப்படி வாங்கணும்னு தெரிஞ்சா, அப்போ அதுக்கு விலை கொடுக்க முடியுமான்னு தெரிஞ்சா, அப்போ ஞானத்தை ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கிட்டேருந்து பெற முடியும். அப்படிதானே? இப்போ நம்ம டிவி இந்த ஃபோன்லாம் வந்துருக்குது. இந்த ஃபோனை நேரடியாக ஒருத்தர் கண்டுபிடிச்சாரா? மாடிஃபை ஆயிருக்குதா? எப்படி ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் ஞானத்தை பெற்றாரு. அந்த ஞானத்தை வச்சுன்னு மேலும் என்ன பண்ணுறாரு அவரு? மேலும் அதை எப்படி சிறப்பாக செய்யலான்னு யோசிக்கிறாரு. பெருசாக இணையம் வருது, பெருசு பெருசாக அந்த மானிட்டர்லாம் கேபிள் எடுத்து வந்து மாட்டுற மாதிரி ஆயிடுச்சு. காமத்தை விலை கொடுத்து வாங்கிறதுக்கு பதில் இப்படியான உடனே கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, குடும்பம் சரியில்லை, ஆம்பளை சரியில்லை, பொம்பளை சரியில்லை, இல்லை தேவைப்படுது அவசியம் போது விபச்சாரம் தொழில்ன்ற அளவுக்குலாம் வந்துச்சு. அந்த பக்கம் விபச்சாரன்றது ஒரு தொழில் மாதிரி, ஞானன்றது ஒரு தொழிலாக இருக்குது இப்போது. அப்புறமா இவர் மாமா பையனா, மாமா பையன் இல்லாமல் என்ன பையன் இவர்? எல்லாமே வியாபாரம் தான். 5 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி 10 ரூபாய்க்கு விற்கிறேன்னா யார் நீ? அதுவும் விபச்சாரம் மாதிரி தானே. சேனல்லாம் காமிச்சு உனக்கு நல்ல இது மாதிரி காட்சிகள்லாம் காமிச்சு உன்னை வீடியோ பார்க்க வைக்கிறானே, எதுக்கு? எல்லாம் அங்கே கொஞ்சம் காட்டி இங்கே கொஞ்சம் காட்டி இருக்கிற மாதிரி தானே. அப்போது விலை இருக்குது, எங்கே வாங்குறேன்னு பொறுத்து தான் இருக்குது. அப்படி தானே? 10 ரூபாய்க்கு பாம்பே வாங்க முடியாது, 10 ரூபாய்க்கு பாம்பே வாங்க முடியாது. 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் டிக்கெட்டு பாம்பேக்கு, டிக்கெட்டு வாங்கிட்டதுனால பாம்பேக்கு போக முடியாது. டிக்கெட்டை வாங்கி ட்ரெயினில் ஏறி அங்கே சீட்டை பார்த்து அதில் உட்காந்துன்னு ஓடுற வரைக்கும் அதை கூட பொறுமை காத்துருந்து அந்த ட்ரெயின் அங்கே போய் பிளாட்ஃபார்மில் நிற்கும் போது இறங்கினா தான் ஆச்சு. பாம்பே கடந்து போகிற ட்ரெயினில் தூங்கிட்டியானா கடந்தும் போயிட்டுருப்பேன். டிக்கெட்டு வாங்குனது இதுக்கு தான், ஆனால் போய் சேர்ந்தது எங்கே தெரியாது. முன்னாடி அவசரப்பட்டு இறங்கிட்டியானா பாம்பே பீடா வித்துங்கிறான் பிளாட்ஃபார்மில், பாம்பே பீடா பாம்பே பீடான்னு. ஓ, இதான் பாம்பே விழுந்து இறங்கிட்டியானா? அப்போ கவனமாக இருக்க வேண்டியது யார்? பாம்பேக்கு டிக்கெட் எடுக்கணும், ட்ரெயினில் உட்காரணும், அந்த அட்ரஸ் எதுதான் நான் பார்க்கணும், சரியான அட்ரஸில் நான் இறங்கணும். தாண்டி போயிட்டாலும் தப்பு, முன்னாடி வந்தாலும் போனஸாக வேறு எதனா வாங்கிட்டு வந்தாலும். அப்போ ஞானம்னா என்னன்னு எனக்கு தெரியணும். தெரியாதுன்னா ஞானத்தை விலை குத்து வாங்க முடியாது. ஞானத்துக்கு விலை என்ன? பணம் தானா? இல்லை, ஞானத்துக்கு பணம் இல்லை. ஞானத்தை பற்றின ஒரு பைபிளில் ஒரு வசனம்லாம் இருக்குது. ஞானம் எங்கடா இருக்குதுன்னா தெருமுனையிலிருந்து அழைக்குதுன்றான். ஞானம் எங்கே இருக்குதா? பெரும்பகுதி ஞானம் பேசுகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரனா இருந்துக்கிறான், குடும்பத்தை விட்டு விட்டு போய்க்கிறான், கோமணம் கட்டி இருந்துக்கிறான், ஆனால் பேசிக்கிறான். என்ன பண்ணிக்கிறான்? நிறைய விஷயங்களை சொல்லிட்டும் போய்க்கிறான். மகிழ்ச்சி குடும்பத்தில் இல்லைன்னு புரிஞ்சிச்சு ஒருத்தனுக்கு, எல்லாத்தையும் ஒத்திட்டு போய் கோமணம் கட்டின்னு வெளியே போய் சந்தோஷமாக இருந்துக்கிறான், எல்லாத்தையும் விட்டு போய் சந்தோஷப்பட்டுக்கிறான். அப்போ பிரச்சனை என்னடான்னா தூக்கி வச்சுக்கிறது தான். என் பொண்டாட்டி, என் புள்ள, என் குடும்பம், எந்து எந்து நான், நான் எனது என்கின்ற சொல் நமக்கு எதுக்கு? முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஞானத்துக்கு அடிப்படை. ஞானத்துக்கு அடிப்படைன்னா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவன் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல சொல்றவன் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அவன் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். அவன் தான் என்னென்ன பண்ண முடியும், நான் யாருன்னு சொல்ல முடியும். அவனே அவனுக்கு தெரியல, லூசு மென்டல் நினச்சிக்குது, நான் பெரிய ஆளு, 10 பேர் எனக்கு பால் இருக்கிறாங்க, நான் சொல்கிறதெல்லாம் என் போட்டோ வச்சுக்கணுங்கிறான். இப்போ நீ அவனை மாதிரி போட்டோ வச்சுக்க முடியாது.
ஏன் ஒரு ஞானி இன்னொரு ஞானியை உருவாக்கலை அப்படின்னு கேட்டினா, இப்போதைக்கு அவன் ஞானமா இல்லை. ஆனால் திருமூலர் போன காலத்தில் நாங்கள் 8 பேர் போனோன்றாரு. நாங்கள் நந்திக்கிட்ட நாங்கள் என்ன பண்ணோம், 8 பேர் போய் உட்காந்து பாடம் கற்றுக்கணுன்றாரு. அப்போ 8 பேர் ஆயிருப்பான் தானே. அதையும் சொல்கிறாரு. அவன் இப்படி போனான், இவன் இப்படி போனான், காலங்கன் இப்படி போனான், மாலங்கி அப்படி போனான், ஆளாளுக்கு ஒரு வழி தேடின்னு போனாங்கன்ட்டு. கடவுள் தெரிஞ்சுக்கினாங்க, ஆனால் வாழ்க்கையை எப்படி பண்ணாங்க? அப்போது ஞானத்துக்கு அடிப்படை நான் யாருன்னு தெரியணும். நான் யாருன்னு தெரிஞ்ச பேர் நான் எப்படி வாழணுன்றது பேர் ஞானம். அப்போ ஞானம்னா நான் எப்படி வாழ வேண்டும், அதான் ஞானம். நான் நிறைய இடத்துல நிறைய மாதிரிலாம் சொல்லி வச்சுக்கிறேன். அப்போ ஞானத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமானா, ஞானத்தை கொடுக்குறவங்ககிட்ட போய் விலை கொடுத்தாதான். நீங்கள் போய் பஸ் டிக்கெட்டு போயிட்டு பாம்பேக்கு டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா என்ன அதுதான்? எஸ்பாட்டி தெருவில் ஏற்றி பாம்பேக்கு டிக்கெட் கொடுங்கன்றீங்க. கண்டக்டரும் இதாண்டா ஒன்று வந்ததுன்ட்டு 2000 ரூபாய் வாங்கின்னு சரியான லூஸ் என்ன பண்ணுறது, டிக்கெட்டும் கொடுக்குறாரு. நீங்களும் வாங்கி வச்சுன்னு பாம்பே போகிறேன்னு நினச்சுன்னுக்கிறீங்க. பாரிஸில் இருக்கிறேன்ட்டான் ஒருத்தன் வந்துடுறான், ஆட்டோ பிடிச்சின்னு போயிட்டான் பாரிஸ்க்கு. அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அவன் எங்கே போயிருந்தான். பாரிஸ் கார்னர் தானே படம் பார்த்தீங்களா? இப்போ ஞானம் உடனே அவன் என்ன பண்ணிட்டான், டிக்கெட் கொடுக்குறான். ஐயோ சிவகாலம் சக்திகாலம் வாழைக்கா வெண்டைக்காய் நிறைய கூட்டம் இருக்குது. ஆமாம் பத்மா அப்படி கீழே நான் வந்து தொப்பில் கீழே வந்தது இல்லை, பரமாம்சம் இல்லை, கதவு தர காற்று வரட்டும், அத்தனைக்கும் ஆசைப்படு. யார் தப்பு? ஞானத்தை பற்றின ஒரு பொருளை நான் வாங்க போறேன்னா அந்த பொருள் உண்மைதானா, அந்த பொருள் எனக்கு தேவையான்னு பார்த்து வாங்கணும். எல்லாம் வாங்குறாங்கன்னு பிளாட்ஃபார்ம்ல இவனும் கையை விட்டான் 10 ரூபா வச்சு. அவன் 3 பல்பு குத்த அமிச்சிட்டான். வீட்டுக்கு வந்து பார்த்தா ஏற்கனவே பொண்டாட்டி ஒரு 3 பல்பு வாங்கி வச்சுக்கிறான். ஒரு பல்பு கூட எரியுது இல்லை. அத்தனை பல்புன்னா தான் அதுதான் பல்பு வாங்கிட்டாங்கன்றது. 10 ரூபா 10 ரூபா நல்லா பண்றது, கையை வச்சு 10 ரூபா வச்சு உள்ள சோறு உறுத்து அவனும் 10 ரூபாய் பிடிக்கினு அவன் கையில மூளை சொருவிடுவான். ஏன்டா கண்டத்துல போய் சொருகின்னு வந்தீங்க? ஞானத்துக்கு விலை உண்டான்னா நீ ஞானம் தானான்னு கேட்கறதுக்கு பேசுறதுக்கு இருக்கணும். ஒரு குருன்னா அவர்கிட்ட பேசுறதுக்கு தகுதி இருக்கணும் உனக்கு. அவர் கூட போய் என்ன பண்ண வாய்ப்பு அவரு தரணும். அவர்கிட்ட போய் கேள்விங்களே கேட்கணும். கேள்வி கேட்காம கற்றுக்க முடியுமா? கேள்வி கேட்காம கற்றுன்னு வந்துட்டேன்ற புக்கை படிச்சு ஞானம்ன்ற, புக்கை படிச்சாலும் ஞானம் அடைய முடியும். கேள்வி ஆழமா இருந்தா ஒரு சும்மா ஒரு பொருளை இடிச்சின்னு கூட ஞானம் அடைய முடியும். ஏன் ஞானத்தை பற்றின கேள்வி எப்படி இருக்கணும் உனக்கு? கொஞ்சம் நான் யாருன்ற கேள்வி உன்கிட்ட இருந்துனே இருக்கணும். அறந்தது கொஞ்ச நாள் நான் விட்டுருவேன், நானா ஏதோ ஒரு ஜாதி சொல்லிடுவேன், மதம் சொல்லிடுவேன். ஏன்னா உன்னை நானை கண்டுபிடிக்கூடாதுன்றது தான் இந்த சமூகம் சுற்றி வேலை செஞ்சுங்குது. நீ நல்ல பொண்டாட்டின்னுவ, நல்ல புருஷன்னுவ, நல்ல அம்மானுவ, ஒரு பொண்ணுன்னா அம்மாவாகணுன்னுவ, ஒரு அப்பா ஒரு புள்ளனா ஆம்பளைனா புள்ளே ஆகணுன்னுவ, இதெல்லாம் அதுவே ஆகிடும். நாய் ஆகலையா? பண்ணி 10 குட்டி போடுது.
நான் யாருன்னு தெரிஞ்சுன்னு வாழ்கிறவன் எவனாங்கிறானா? ரொம்ப ரேரு. சொன்னால் கூட ஒத்துக்கிறானா? கிடையாது. நான் யாராவா மாறலான்னு தான் யோசிக்கிறான், நான் யாருன்னு யோசிக்கல. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நான் யாராக மாறுவதில்லை ஞானம், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ஞானம். அப்போ நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நான் என்ன பண்ணா அப்புறமா ஞானத்தோடு வாழ்கிறத பற்றி முடியும். ஸோ ஞானம் அடையிறதுக்கு முதல்ல நான் யாருன்னு தெரியணும். அதுமா நானே எங்கே போகணும், அந்த நான் யார் தெரிஞ்சது தான் அந்த புக்கு, நீ தான் கடவுள் அப்படின்னு. நான் கடவுள்கிட்டேருந்து வந்தேன், திரும்ப கடவுளாக போனோம், அதான் நான். ஆனால் இங்கே மனம்னு ஒன்று இருக்குது, கற்றுக்குந்துன்னு ஒன்று இருக்குது. கற்றுக்குந்தா கூட ஒரே போராட்டம் பண்ணுக்குது. அப்போ அந்த போராட்டத்தை நிறுத்துறதுக்கு யார் வேணும்? இதுதான் மகாபாரதம். அங்கே அர்ஜுனனுக்கும் அங்கேயும் சண்டை. தேரோட்டி ஒருத்தர், ஒரு டிரைவர் பையன் சொல்கிறான், டிரைவர் விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறாரு, பொண்டாட்டி தேர்னுக்கிற புருஷனை காணுமேன்ட்டு. டிரைவர் மட்டும் கேட்கல. அம்மா பரிதாபப்பட்டு டிரைவர் சொன்னான், இல்லைம்மா ஐயா லாஸ்ட்டாக இங்கே தான் இறக்கி விட்டேன், சின்ன வீடாக வரட்டுமா பெரிய வீடாக வரட்டுமா, யாருக்கு தெரியா, ஏன் கூடவே இருக்கிறாரு. ஆனால் அவர் நம்ம என்ன வச்சுக்கிறான், அரசியல் கட்சியில் டிரைவர்களை தான் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுன்னு இருப்பாங்க. திடீர்னு ஆயிடுவாங்க டிரைவருங்க. இப்போ கூட கேஸ் போயின்னு இந்த டிரைவர் எப்படி செத்தாருன்ட்டு. கர்ணன் என்ன கிருஷ்ணன் என்னன்னா வந்துக்கிறான், நான் ஒரு வழிகாட்டி டிரைவர், என்கிட்ட வந்து என்ன பண்ணலாம், நான் டிசைடிங் அத்தாரிட்டி, என்ன வேலையோ அது நான் தான் தீர்மானிப்பேன். கொடுக்க முடிஞ்சதுன்னா குத்து என்ன பண்ணேன். ஸோ ஞானத்துக்கு வேலை இருக்குதா இல்லையா? எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, போனஸு இருக்குது, கூட போனஸ்லாம் இருக்குது. நீ ஞானத்தை தேர்னியனவே கூட ஆரோக்கியம் தானாக வந்துடும், வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்ப. இந்த ஜாதி மதத்தெல்லாம் விட்டு ஒழிச்சிருவேன், தெளிவாக இருப்ப. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.